பணத்தை, அவர் உழைத்த பணத்தை, அவர் வேர்வை சிந்திய பணத்தை மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக. அவர் உதவி செய்ததால் தான் அவர் திரையிலிருந்து வரார் என்பதற்காக மக்கள் கூட்டமாக வரல. அவர் திரையில் இருந்தாலும் தரையிலிருந்து மக்களுக்காக உதவி செய்தார் என்கின்ற ஒரு உணர்வோடு தான் மக்கள் அணிதிரண்டு வராங்க. அதனாலதான் 12 லட்சம் மக்கள் அந்த மாநாட்டில் திரண்டார்கள். மாநாடு நடத்த முடியாது, மாநாடு நடத்துவதற்கு இவருக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, பயந்துருவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மாநாடை நடத்தினாரா இல்லையா? நாங்க யாருக்கும் பயந்தவங்களாம் கிடையாதுங்க. நீங்களே ப்ரொடியூசரா இருப்பீங்க, நீங்களே தியேட்டரையும் நீங்களே வச்சுப்பீங்க, நீங்களே ஆட்சி நடக்கும், உங்ககிட்டயே அதிகாரமும் இருக்கும், நீங்களே கள்ள சாராயத்தை விற்பீங்க, நீங்களே வந்து கள்ளச்சாராய புழக்கத்தை ஏற்படுத்துவீங்க, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியத்தை கொடுக்க மாட்டீங்க, நீட் தேர்வை ரத்து செய்யறேன்னு பொய்யான வாக்குறுதியை கொடுப்பீங்க.